அத்தியாயம் 66. சிறிது நேரம் இளைப்பாறுதலுக்கு பிறகு அந்த படை தஞ்சையை நோக்கி ஓடத் துவங்கியது. தஞ்சைக்குள் யாரும் சோம்பி திரிவதில்லை. எல்லோருக்கும் வேலை இருக்கிறது. பெண்கள், குழந்தைகள் உட்பட எல்லோரும் ஏதோ ஒரு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். வயல் வேலை மட்டுமே தான் மதுரையில் பிரதானமாக இருக்கும். மற்ற வேலைகள் நிதானமாகத்தான் ஆகும். ஆனால் இங்கோ பேசக்கூட நேரமில்லாதவர்கள் என்பதாய் எல்லோரும் மும்மரமாக இருக்கிறார்கள். இது ஆச்சரியமாக இருக்கிறது. யாரும் அடக்கப்பட்டதாக தெரியவில்லை. கையில் சவுக்கு வைத்துக்கொண்டு எவரும் திரிவதில்லை. ஆனாலும் வேலை வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. சிற்பிகளை பார்ப்பதற்கு இன்னும் உள்ளே போக வேண்டுமாம். இதுவரை சிற்பிகளை பார்த்ததே இல்லை. ஒரு சிற்பம் எப்படி செதுக்கப்படுகிறது என்று கவனித்ததே இல்லை. பார்க்க வேண்டும் என்ற ஆசையாக இருக்கிறது. சுண்ணாம்பு கால்வாய்க்கு அருகே நடந்து வந்துவிட்டது நெடியிலிருந்து தெரிந்தது. புகை பெரிய கூண்டினால் மேலே தள்ளப்பட்டாலும் காற்றின் அழுத்தத்தால் சகல பக்கமும் பறந்தது. மூக்கை அரித்தது. பல முறை குணசீலன் தும்பினான். அது வெறும் சுண்ணாம்பு இல்லை, சாந்து கலவையாம். அகலமான மரத்தொட்டிகளில் அதை அள்ளி போட்டுக்கொண்டு மாட்டு வண்டிகளில் மாட்டி தெற்கு நோக்கி ஓடினார்கள். அந்த வண்டியை யாரும் தடை செய்யாதீர்கள். சிறிய குட்டையான மாடுகள் அந்த வண்டிகளை வேகமாக இழுத்து சென்றனர். வழியில் அந்த சாந்து கலவை சிந்தி சிந்தி சாலை முழுதும் ஒரு வெண்மை பரவியிருந்தது. அதே சமயம் அந்த சிந்திய சாந்துகளை சில கிழவிகள் போட்டி போட்டுக்கொண்டு எடுத்துக்கொண்டார்கள். வேறு எங்கேயோ போய் சேமித்தார்கள். அந்த சாந்து கலவை இடத்திலும் பல நூறு ஆட்கள் வேலை செய்தார்கள். ஒரே கூச்சலும் குழப்பமுமாக இருந்தது. அங்கேயும் அவர்களுக்கு உணவு தயாராகி கொண்டிருந்தது. சாந்து கலவையை தாண்டி உள்ளே போக பெரிய அகழி. அகழிக்கு மறுபக்கம் குணசீலனை சேர்ந்தவர்கள் நிற்க வைக்கப்பட்டார்கள். உள்ளே நகரம் தெரிந்தது. காரையால் செய்யப்பட்ட உயர்ந்த கட்டிடங்கள் தெரிந்தன. மரப்பாலம் இறக்கப்பட்டது. அவர்கள் ஒவ்வொருவரும் உற்று பார்த்து உள்ளே அனுப்பப்பட்டார்கள். குணசீலன் தாண்டும் போது அவனை ஒருவர் தடுத்து நிறுத்தினார். யார் நீ? பாண்டிய தேசத்து உபதளபதி, ஒற்றர் படையில் இருந்திருக்கிறேன் என்று வழக்கம் போல சொன்னான். நான் யார் தெரியுமா என்று பதிலுக்கு அந்த ஆள் கேட்டார். தெரியும், நீங்கள் பிரம்மராயரின் ஆள், பிரம்மராயரின் ஒற்றர் படையை சேர்ந்தவர். உங்களுக்கு பெயர் வைணவதாசன். நீ எங்கு பிடிபட்டாய் குணசீலா? வைணவதாசன் சாதாரணமாக கேட்டார். அந்த மனிதருக்கு 45 வயது இருக்கும். மெல்ல மீசை நரைத்து போயிருந்தது. இளம் தொந்தி இருந்தது. ஆனால் கண்கள் கூர்மையாக இருந்தன. பரபரப்பாக நாலா பக்கமும் அலைந்தன. ஆளை எடை போடுவதே வாழ்க்கை என்பதைப் போல அவர் உற்று பார்த்து கொண்டே பேச்சு கொடுத்து கொண்டிருந்தார். சட்டென்று பேச்சின் திசை மாற்றி அப்பொழுது ஏற்படும் பாவங்களை வேகமாக குறித்து கொண்டிருந்தார். ஒற்றர் படையை சேர்ந்தவர் என்பதை அவரிடம் சிறிது நேரம் பேசினாலும் கண்டுபிடித்து விடலாம். என்னை காஞ்சியில் கைது செய்தார்கள். நான் காஞ்சியில் இருக்கிறேன் என்பதை மதுரை படையெடுப்பில் தெரிந்து கொண்டார்கள். எப்பொழுது கைது செய்தார்கள்? நான் கைது செய்யப்பட்டு 3 வருடங்களுக்கு மேல் ஆயிற்று. 3 வருடமும் சோழ தேசத்திலேயே இருந்தாயா? ஆமாம், திருவொற்றியூரில் குடி வைத்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுதுதான் தஞ்சையை நோக்கி வரவழைத்திருக்கிறார்கள். நல்லது குணசீலா, மதுரைக்கு போக சொல்லியிருப்பார்களே. ஆமாம், நான் போக விரும்பவில்லை. ஏன்? மதுரையில் ஒன்றுமில்லை, எல்லாமும் கலந்து போக அங்கே இருப்பதும் ஒன்றுதான், இங்கே இருப்பதும் ஒன்றுதான். சோழர் ஆட்சி அங்கு நடக்கிறதால் நான் இங்கேயே இருக்க விருப்பப்படுகின்றேன். இங்கே ஒரு முக்கியமான வேலையை மன்னர் துவக்கியிருக்கிறார் என்பது தெரியுமா? ஆமாம், கோயில் கட்டுகிறார் என்று சொல்கிறார்கள். அந்த கோயில் வேலையில் கலந்து கொள்ள விரும்புகிறாயா குணசீலா? எந்த வேலையாக இருந்தாலும் கலந்து கொள்ள விரும்புகின்றேன்.
வந்தியத்தேவருடைய ஆளாக உன்னை யார் சேர்த்தார்கள்? அவரே என்னை பார்த்து அருகே அழைத்து என் பெயர் கேட்டு சேர்த்து கொண்டார். நல்லது, நீ மதுரையின் ஒற்றர் படையே சேர்ந்தவன், மிக திறமைசாலி. உன்னை மற்ற வீரர்களை நடத்துவதைப் போல இங்குள்ள சோழ வீரர்கள் நடத்த மாட்டார்கள். நடத்தக்கூடாது என்பதற்காக இப்பொழுது ஒரு கேயூரம் அணிவிக்கின்றோம். இரும்பினால் ஆன இந்த கேயூரத்தை, அதாவது தோள் வளையத்தை உன் கையில் அணிந்து கொள்ளலாம். உன் புஜத்திலே இந்த கேயூரம் இருக்கும்போது உனக்கு அதிகாரி இல்லாதவர்கள் வேறு எவராலும் தண்டனை தர மாட்டாது. எங்கே கோயில் கட்டுகிறார்களோ அந்த இடத்திற்கு அருகே உனக்கு குடியிருப்பு தரப்படும். இப்பொழுது குடியிருப்பு மேலே தென்னையோலை வெய்ததாக இருக்கும், மண் சுவரு நிரம்பியதாக இருக்கும். அதற்கு அருகிலேயே காரை சுவர் எழுப்பப்பட்டு அதில் உங்களை குடிவைக்கப் போகிறார்கள். அந்த பணியும் விரைவாக துவங்கிவிட்டது. முழு மனதாய் உன்னை கோயில் பணியில் ஈடுபடுத்திக் கொள். கோயில் பணி என்று வந்துவிட்டால் சேரர், சோழர், பாண்டியர் என்ற எந்த பிரிவும் இல்லை. இது சிவன் வேலை. அப்படி உன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டுமென்று சோழ அதிகாரிகளும் மன்னர்களும் எதிர்பார்க்கின்றார்கள். வந்தியத்தேவர் உன்னால் அவ்விதம் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள முடியும் என்பதை உன் முகம் வைத்து பார்த்துவிட்டு உன்னை தன் படையில் சேர்த்து கொண்டிருக்கிறார். அந்த அதிகாரி அவனையே பார்த்து கொண்டு அவன் தோளில் கை வைத்து மெல்ல கோட்டைக்குள் நடத்தி சென்றார். ஒரு வகையில் நீ பாக்கியசாலி. இங்குள்ள அதிகாரிகளேயே மிகவும் கருணை வாய்ந்தவர், இதமானவர், இனிமையானவர், மக்களுடைய பிரச்சனையை மிக எளிதில் புரிந்து கொள்ள கூடியவருமான வந்தியத்தேவரிடம் வேலையில் சேர்ந்திருக்கிறாய். இங்கு இவரிடம் வேலை செய்ய முடியாவிட்டால் இந்த சோழ நாட்டில் வேறெங்கும் உன்னால் ஒரு நாள் கூட வேலை செய்ய முடியாது என்பதை புரிந்து கொள். கோபமே வராத அதிகாரி வந்தியத்தேவர். வந்தியத்தேவரை விட மிக குளுமையானவர் குந்தவை பிராட்டியார். இந்த இரண்டு பேரிடமும் நேரடி தொடர்பு உனக்கு ஏற்பட்டு விட்டால் மிக உன்னதமான இடத்தை உன்னால் கொண்டு வந்து உன்னதமான இடத்திற்கு உன்னை கொண்டு வந்து விடுவார்கள். பாண்டிய தேசத்தையே மறந்து போய் சோழ தேசத்திலேயே கலந்து கரைந்து போய்விடுவாய் என்பது திண்ணம். சோழ தேசம் இரண்டு கைகளையும் விரித்து மிக சிறந்த வீரனை, பண்பானவனை, ஒரு தமிழ் மகனை வரவேற்கிறது. வா வா குணசீலா, சோழ தேசத்திற்கு வா என்று கைவிரித்து அவன் புஜங்கள் பற்றி அவனை இழுத்து கொண்டு தன்னோடு அணைத்து கொண்டார். குணசீலனும் அணைத்து கொண்டான். உள்ளுக்குள்ளே படபடக்கும் பாண்டிய தேசத்தின் மீன்கொடியும் பாண்டிய தேசத்தின் அரியாசனமும் மணி கிரீடமும் உடைவாளும் மதுரை கோயிலும் மீனாட்சி அம்மன் சன்னதியும் வைகை ஆறும் அந்த கருப்பு நிற மக்களும் மலைகளும் காடும் தோன்றின. என் மண்ணை, என் தேசத்தை நான் எப்படி மறக்க முடியும்? நான் இங்கே இருப்பதேயே எங்களை பலப்படுத்திக் கொள்வதற்கு. எனக்கு இங்கே பயிற்சி இருக்கிறது. இந்த பயிற்சியை முடித்துக்கொண்டு நான் பாண்டிய தேசம் போவேன். அங்குள்ள இளைஞருக்கு சோழ தேசத்தின் நாகரீகம் பற்றி சொல்லித் தருவேன். சோழ தேசத்தின் போர்க்களை பற்றி பாடம் புகட்டுவேன். சோழ தேசத்தை என்றேனும் ஒரு நாள் நீங்கள் அடித்து நொறுக்க வேண்டுமென்று ஆவேசம் மூட்டி விட்ட பிறகே மரணம் அடைவேன் என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்டான். அதிகாரியை அதிகம் தொடாமல் மிருதுவாக தொட்டு தழுவி மெல்ல மெல்ல விலகி நின்றான். கை கூப்பி குனிந்து வணங்கினான். நீங்கள் சொல்வது போலவே என் தேசம் மறந்து சிவன் வேலையாகவே இருக்க நான் விரும்புகின்றேன். சிவனுக்கென்று உழைக்க நான் தயாராக இருக்கின்றேன். ஒரு நல்ல வைணவ பாடலை வைணவ திரிதண்ட சந்நியாசிகள் பாடுவது கேட்டிருக்கிறேன். தெரியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்துவிட்டேன். பெரியேன் ஆயின பின் பிறர்க்கே உழைத்து ஏழையானேன். கரிசேர் பூம்பொழில் சூழ் கண மாமாலை வெங்கடவா அரியே வந்தடைந்தேன் அடியனை ஆட்கொண்டருளே. அரசர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் உழைத்தது போதும், இறைவனுக்கு உழைக்க விரும்புகின்றேன். அடிக்குரலில் நிதானமாக குணசீலன் பேச வைணவதாசன் மனம் குழைந்தார். அவனை தட்டி கொடுத்தார். கையில் மீன் வளையம் மாட்டிவிட்டார். புஜத்தில் அது அழகாக பொருந்தி நின்றது. ஒரு வீரனை அழைத்து, இவனை வந்தியத்தேவர் இல்லத்துக்கு அழைத்து போ.
அங்கு அவரிடம் பேசிய பிறகு இவன் தன் இருப்பிடத்திற்கு போகட்டும். 2-3 நாட்கள் வேலை ஒன்றும் இல்லை. சும்மா தஞ்சையை சுற்றி கொண்டிரு. உணவுக்கும் மற்ற விஷயங்களுக்கும் வந்தியத்தேவர் காசு கொடுப்பார். எங்கு வேண்டுமானாலும் சுதந்திரமாய் போகலாம். எவரிடம் வேண்டுமானாலும் பேசலாம். ஆனால் பண்போடும் அன்போடும் பேசுவது உனக்கு நல்லது கொடுக்கும். வீண் வாதங்களில் ஒருபோதும் சிக்கிக் கொள்ளாதே. சில சமயம் சில சோழ வீரர்கள் அத்துமீறினால் அமைதியாக இரு. அவர்கள் அத்து மீறுகிறார்கள் என்று தெரிந்தால் சோழ அதிகாரிகள் சோழ வீரர்களை மிக கடுமையாக தண்டிப்பார்கள். அப்படி சோழ அதிகாரிகள் தண்டிக்காது போனால் நீ வந்தியத்தேவரிடம் இது பற்றி குறை கூறலாம். அவர் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார். எல்லா பேதங்களையும் மறந்து ஒன்றாக உழைக்க வேண்டும் என்பதுதான் இங்குள்ள அதிகாரிகளின் விருப்பம். அந்த சோழ வீரனும் குணசீலனும் துரித நடையாய் ஊருக்குள் நுழைந்தார்கள். கோட்டையை தாண்டிய முதல் சற்று தெருவை கடந்து ஒரு தெருவின் மூலம் உள்ளாலை என சொல்லப்படும் அதிகாரிகளும் அரசு அலுவலகங்களும் அரண்மனையும் இருக்கின்ற இடத்திற்கு போக குணசீலன் திகைத்து போனான். இவ்வளவு நெருக்கமான மாட மாளிகைகள் கட்டப்பட்டதை அவன் பார்த்ததே இல்லை. 4 தெருவுகள் மிக நெருக்கமாய் 3 அடுக்கு மாடிகளோடு பெரிய தூண்களோடு மிக வனப்பாய் வண்ணம் தீட்டப்பட்டு சுவர்களில் சித்திரம் எழுதப்பட்டு அற்புதமான முகப்புகள் கொண்ட பெரும் கதவுகள் கொண்ட காரை வீடுகள் காணப்பட்டன. ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் காவலுக்கு ஆண்களோ பெண்களோ தடியேந்தி உடைவாள் தரித்து நின்றிருந்தார்கள். அப்படி ஆட்கள் நிற்கின்ற வீடுகளுக்கெல்லாம் அதிகாரிகள் வீடு என்று சோழ வீரன் தெரிவித்தான். 4 வீடுகள் தாண்டியதும் ஒரு சந்து இருந்தது. 2 குதிரைகள் போகின்ற அகலமாக அது காணப்பட்டது. கெட்டியாக பாறை கற்கள் பதித்து குதிரைகள் போகும்போது வழுக்காமல் இருக்கும்படி போடப்பட்ட பாதையாக அது இருந்தது. இப்படி ஏன் இடைவேளி விட்டிருக்கிறார்கள் என்று கேட்க, பின்பக்கம் போக வேண்டுமென்றால் அல்லது அடுத்த தெருவுக்குள் போக வேண்டுமென்றால் வீதிகளை சுற்றி கொண்டு போக வேண்டி வந்துவிடும். மாட வீதிகளை சுற்றி கொண்டு தேர்களோ யானைகளோ போகலாம். ஆனால் மக்கள் ஒவ்வொரு முறையும் அப்படி போவது கடினம் அல்லவா? ஆகவே நடந்து போகிறவர்கள், குதிரையில் போகிறவர்கள் சீக்கிரம் தெருவுக்கு போவதற்காக, உள்ளாலைகளிலிருந்து வெளியே போவதற்காக, அதாவது புறம்படிக்கு போவதற்காக உண்டான இடம் இது. புறம்படி என்றால் என்ன? கோட்டையை தாண்டி இருக்கிற திடல், அங்கு அமைத்திருக்கிற தற்காலிக குடிசைகள், தற்காலிக தங்க வைப்பு சத்திரங்கள் புறம்படியில் உண்டானவை. யானைகளும் வெளியூரிலிருந்து வருகிறவர்களுடைய வண்டிகளும் கிராமத்திலிருந்து வருகின்றவர்களுடைய மாடுகளும் அங்கு கட்டப்படும். உள்ளாலையை அதிகம் அசிங்கப்படுத்தக்கூடாது என்பதற்காக மிக கவனமாக ஆட்களை உள்ளே அனுமதிப்பார்கள். அவசியமில்லாதவரை உள்ளாலைக்கு அனுப்ப மாட்டார்கள். சோழ தேசத்து கிராம மக்களே உள்ளாலைகளுக்கு வருவது என்பதே இயலாத காரியம். விசேஷ காலங்களில் மன்னர் பார்க்க ஆசைப்பட்டால் அதிகாரிகளை சந்திக்க வேண்டுமென்று கிராம மக்கள் விரும்பினால் பலத்த பரிசோதனைக்கு பிறகு புறம்படியிலிருந்து உள்ளாலைக்கு அனுப்பப்படுவார்கள். உள்ளே வந்து வியந்து பார்ப்பார்கள். இவ்வளவு பாதுகாப்பாக உள்ளாலை இருக்க வேண்டிய அவசியம் என்ன? இடையறாது போர் நடந்திருக்கிறது. பாண்டிய தேசத்தை, சேர தேசத்தை, சாணுக்கியர்களை, ஈழ தேசத்தை நாங்கள் அடக்கி ஆண்டிருக்கின்றோம். எதிரிகள் எப்பொழுது வேண்டுமானாலும் எங்கே வேண்டுமானாலும் தாக்கலாம் அல்லவா? இது அரண்மனைக்கு முன்னே இருக்கின்ற தெருவல்லவா? எனவே அரண்மனையை அடைவதற்கு முன்பு கடுங்காவல் பலமாக இருப்பது போல புறம்படியிலே நாங்கள் தணிக்கை செய்வது உள்ளாலையில் அனுமதிக்கின்றோம். உள்ளாலையை தாண்டி நீங்கள் அரண்மனைக்கு போக வேண்டுமென்றால் இன்னும் அதிகமாக கட்டுக்காவலும் கண்காணிப்பும் இருக்கும். இப்பொழுது நாம் எங்கே போகின்றோம்? அரண்மனைக்குள் போகின்றோம். அவன் தெற்கு மாட வீதியை நோக்கி நடந்து அங்கிருந்து மேற்கே ஒரு பெரும் பாதையில் திரும்பினான். 66ஆம் அத்தியாயம் முடிவுற்றது.